வணக்கங்க. இன்னைக்கு கோவில்ல கூட்டாஞ்சோறுக்கு சைடிஸ் கொடுப்பாங்களா நார்த்தங்காய் பச்சடி, அதை தான் பார்க்க போறோம். நாலு பக்கமும் வந்து கல்லெடுத்து வச்சு விறக பத்த வச்சு அடுப்புல எண்ணெய் ஊத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, நார்த்தங்காய் இதெல்லாம் பொடி பொடியா வெட்டி வச்சு அதையும் போட்டு தட்டிக்கிடணும். அதை போட்டு நல்லா கிண்டி கிளறிட்டு கூட கொஞ்சம் புளி, தேவைக்கு புளி ஊத்தி வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இந்த ரெண்டையும் போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கணும். அப்பப்ப கிளறி விட்டுடணும், சரியா? ஓலை மட்டை இதெல்லாம் போட்டு நல்லா தீப்பத்த வைக்கணும். அப்பதான் நல்லா வேகும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு, வத்தல் பொடி, ஜீரக பொடி, அப்புறம் கொஞ்சம் வந்து மல்லிப்பொடி, இதெல்லாம் பொடியும் போட்டு நல்லா கிளறிடணும். பச்சை ஸ்மெல்லு போறது வரைக்கும் நல்லா அழகா கிண்டி கிளறணும், சரியா? கோவில்ல உள்ள அந்த பச்சடினால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சாமிக்கு படைக்கிறது பாத்தீங்களா, கடைசி வந்து கொஞ்சம் வந்து கசக்கும்ல, அதுக்கு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு நல்லா கிளறி எடுத்து விட்டா நார்த்தங்காய் பச்சடி ரெடி. சூப்பரா இருக்கும், பாத்துக்கிடுங்க. சரி, வரட்டுமா?